செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைக்க அமலாக்கத்துறை தரப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அமலாக்கத்துறை தரப்பு இன்றைக்கு ஜாமீன் தொடர்பான பதில் மனு தாக்கல் செய்யப்படுவது இருந்த நிலையில் senthil balaji ஜாமீன் வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்று தற்போது அமலாக்கத்துறை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்படவில்லை என்ற தகவலும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வழக்கை ஒத்திவைக்க வேண்டும், இன்னொரு நாட்கள் பதில் மனு தாக்கல் செய்வதாக அமலாக்கத்துறை தரப்பு கூறியிருக்கிறதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி பதினான்காம் தேதி senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து சிறையில் இருந்து வரக்கூடிய நிலையில் தற்போது ஜாமீன் கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கு தவறான வழக்கு, போலியான ஆதாரங்களை காட்டி தன்னை கைது செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சிஸ்திரா. சிஸ்திரா, விவரம் என்ன? சுச்சி, விவரம் என்ன? அமலாக்கத்துறை ஏன் ஒத்திவைக்க கேட்கிறாங்க? செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் senthil balaji தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில், குறிப்பாக ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்த நிலையில் அமலாக்கத்துறை தரப்பில் இன்று பதில் மனு தாக்கல் செய்வதாக இருந்தது. மீண்டும் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன? அமலாக்கத்துறை ஏன் ஒத்திவைப்பு கேட்கிறாங்க?
அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர், குறிப்பாக மத்திய அரசினுடைய வழக்கறிஞரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வேறு வழக்கில் சிறப்பு அமர்வு முன்பான அந்த சிறப்பு விசாரணைக்காக கால அவகாசம் கோரியதை அடுத்து தற்பொழுது வழக்கை நாளை வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அமலாக்கத்துறையானது முன்வைத்துள்ளது. மேலும் இன்று, நாளை மற்றும் அடுத்த இரண்டு தினங்களுக்கு சிறப்பு விசாரணை முன்பு ஆஜராக வேண்டியதுள்ளால் வழக்கினை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அமலாக்கத்துறையானது முன்வைத்துள்ளது. அதற்கு senthil balaji தரப்பில் கடுமையான எதிர்ப்பை தற்பொழுது மூத்த வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் முன்வைத்து வருகிறார். மிக முக்கியமாக முன்னூற்றி முப்பது நாட்களுக்கு மேலாக senthil balaji சிறையில் இருந்து வருகிறார். அதனை கருத்தில் கொண்டு அவருக்கு இடைக்கால ஜாமீனாவது வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் தற்பொழுது senthil balaji தரப்பானது முன்வைத்துள்ளது. அமலாக்கத்துறை இந்த காலதாமதப்படுத்துவதற்காகவே இந்த ஒரு இது போன்ற அவகாசங்களை தொடர்ச்சியாக கோரி வருகிறது. அவர்களுக்கு எந்த ஒரு வாதம் வாதங்களை முன்வைப்பதற்கான எந்த ஒரு விருப்பமும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தற்போது senthil balaji தரப்பானது முன்வைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தில் ஏற்கனவே அதாவது முன்னூறு நாட்களை தாண்டி அவர் சிறையில் இருப்பதன் அதை கருத்தில் கொண்டு தற்பொழுது முதற்கட்டமாக இடைக்கால ஜாமீனாவது செந்தில் பாலாஜிக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை senthil balaji தரப்பு வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் முன்வைத்து வருகிறார். ஆனால் அமலாக்கத்துறையானது அதற்கு கடும் எதிர்ப்பையும் முன்வைத்து வருகிறது. உயர்நீதிமன்றத்தை பொறுத்தளவில் செந்தில் பாலாஜியினுடைய அந்த ஜாமீனை முற்றிலுமாக நிராகரித்து முழுமையான விசாரணையை மூன்று மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. பல்வேறு காரணங்கள் அதற்கு உயர்நீதிமன்றம் கூறியிருக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற ஒரு கருத்தும் தற்போது சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா முன்வைத்து வருகிறார். வரும் வெள்ளிக்கிழமை வழக்கை விசாரணைக்கு போடுவதாக நீதிபதிகள் தெரிவித்த நிலையில் கடுமை அமலாக்கத்துறையானது அதற்கும் எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்பொழுது அதன் மீதான ஒரு ஆலோசனை என்பது தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. வழக்கை வேறு தேதிக்கு மாற்றுவதா அல்லது தொடர்ந்து விசாரணை நடத்துவதா என்பது குறித்த ஒரு ஆலோசனை தற்பொழுது நீதிபதிகள் மற்றும் இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் முன்வைத்து வருகிறார்கள்.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.